அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடத்தி தருவாயாக. அக்ஷய குபேர லிங்கேஸ்வரனே அருள் புரிவாயாக. அக்ஷய குபேர லட்சுமியே அருள் புரிவாயாக. ஓம் வராகியே அருள் புரிவாயாக. ஓம் மகா கணபதியே அருள் புரிவாயாக. ஓம் நமோ நாராயணா அருள் புரிவாயாக. ஓம் அத்தி விநாயகரே அருள் புரிவாயாக. ஓம் அத்தி லிங்கேஸ்வரரே அருள் புரிவாயாக. சதய நட்சத்திரத்தில் பிறந்த தனசேகர் அவர்களுக்கு அவரது வேண்டுதலான திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல விஷயம் அவருக்கு கிடைத்து அவர் திருமண வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று வளமோடு வாழ நவகிரகங்களுக்கு தேவையான சமித்தை சமர்ப்பிக்கின்றோம். நவகிரக சமித்தை சமர்ப்பித்து, மூலிகைகளை சமர்ப்பித்து, நெய்யை சமர்ப்பித்து, நெய்வேத்தியத்தை சமர்ப்பித்து அவருக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அனைத்து மூலிகைகளையும் சமர்ப்பிக்கிறோம். மூலிகை சமர்ப்பயாமி, மூலிகை சமர்ப்பயாமி, வெட்டிவேர் சமர்ப்பயாமி, வெட்டிவேர் சமர்ப்பயாமி. வெட்டிவேருக்குள்ள ஒரு விஷயம் என்னவென்றால் வேண்டுதல் யாவும் நிறைவேற்றி தரும், செல்வ வளம் தரும், திருமண தடை நீக்கும், அனைத்து வளங்களும் தரும், குபேர அவசியம் தரும். வெற்றிவேரை சமர்ப்பிக்கின்றோம். வெற்றிவேர் சமர்ப்பியாமி, வெற்றிவேர் சமர்ப்பியாமி. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நமது ஆசிரமத்தில்.